Hi friends, welcome to J S Kolams and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி வேர்க்கடலையை வச்சு பன்னீர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து கால் கிலோ வேர்க்கடலையை முன்னாடி நாள் நைட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து ரெண்டு முறை தண்ணியில் அலசிட்டு சுத்தமாக வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பாதி அளவுக்கு சேர்த்துட்டு முதல்ல தண்ணி விடாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக எப்படி தேங்காய் பால் எடுப்போமோ அதே மாதிரி தான் நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி அதை இருக்கிற பால் மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா பாலெல்லாம் சீக்கிரமாக பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் இருக்கிற பால் மொத்தம் சுத்தமாக கலந்து விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். எல்லா வேர்க்கடலையுமே இந்த மாதிரி அரைச்சி பால் எடுத்தாச்சு. ஒரு கப்பு வேர்க்கடலை பாலுக்கு வந்து நீங்கள் மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. ஃபில்டரை வச்சு ஃபில்ட்ரு பண்ணுறதுனால அதில் கொஞ்சம் தொக்கு இருக்க தான் செய்யும். கைவிடாமல் கலந்து விடுங்க, அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி கை வச்சு பார்த்தா லைட்டாக சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு சூடானால் போதும். இது வந்து இப்போ ஒரு துணியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். துணி போட்டு வடிகட்டும் போது அந்த தொக்கு மொத்தமே சுத்தமாக ஃபில்டர் ஆகி பால் மட்டும் நமக்கு சுத்தமாக கிடச்சிரும். இந்த மாதிரி சூடு பண்ணுறதுனால வேர்க்கடலை இருக்கிற பால் மொத்தமே நமக்கு சுத்தமாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். சுத்தமாக இந்த மாதிரி துணியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ வேஸ்ட் இருக்குன்னு. இப்போது இந்த பால் வந்து திரும்பவும் அடுப்பில் வச்சு சூடு பண்ணணும். இது அப்படியே வடி அடுப்பில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இது லைட்டாக கொதித்து வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் வினிகரில் ரெண்டு டீஸ்பூன் தண்ணி கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. மிச்சம் இருக்கிற வினிகரையும் அதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு திரும்பவும் கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா சூப்பராக பன்னீர் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், லைட்டாக பாலெல்லாம் திரிஞ்சு வந்திருக்கு.
அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இது வந்து துணியில் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சூடாக தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நார்மல் ரூம் டெம்பரேச்சர் தண்ணி ஊற்றி ரெண்டு முறை அலசிட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக ட்ரையாக புழிஞ்சு எடுத்துருங்க. தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு இந்த துணியிலே அப்படியே இந்த மாதிரி மூட்டை கட்டி வச்சுருங்க. ஃபில்டரில் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ஊற்றி வெயிட் வச்சுருங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டும். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. அந்த ஐஸ் வாட்டர் வச்சதுனால பன்னீர் வந்து சீக்கிரமாகவே செட் ஆகிடும். பாருங்கள், நல்லா சூப்பராக செட் ஆகிருக்கு. இது வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும் இந்த பன்னீர். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.